தாம்பரம் மகளிர் காவல் நிலையம் அருகே காதலித்து தன்னுடன் பழகி ஏமாற்றிய இளைஞர் இருசக்கர வாகனத்தில் வந்தபோது துரத்தி பிடித்து அடித்து அவரது சட்டையை கையில் பற்றி இழுத்தவாறு காவல் நிலையத்தில் ஒப்படைத்த இளம்பெண்ணால் பரபரப்பு রাজা চিড়াবলাইবা তাই না তাই না না ক্যামেরাতে ক্যামেরা নিও না হ্যাঁ ফোন কেটে পড়ি নিக்குற ওমা মারি দিও না একটা বডি মারি দিও না এইটা মারি দিও না হ্যাঁ পানি না よろしい